ॐ आञ्जनेयाय विद्महे वायुपुत्राय धीमहि तन्नो हनुमत् प्रचोदयात्।
திருப்பதி வெங்கடாஜலபதியைப் போன்று மூர்த்தி ஏழு அடி உயரமும் மூன்று அடி அகலமும் இரு பாதங்கள் வடக்கு நோக்கியும் இடுப்பில் மணி சலங்கைகள் கட்டப்பட்டும் வலதுபுற இடுப்பில் பிச்சுவா கத்தியும் கழுத்தில் சுதர்சன சாளக்கிராம மாலைகளும் வலது கை அபயஹஸ்தமாகவும் இடது கை சௌகந்திகா மலர் ஏந்தியும் முகம் வடகிழக்கு திசை நோக்கியும் அமைந்துள்ளது. கிரீடத்தின் பின்புறத்தில் பட்டாக்கத்தி ஒன்றும் உள்ளது. முகத்திற்கு வலதுபுறம் சக்கரமும் இடதுபுறம் சங்கும் வால் பின்புறத்திலிருந்து வலது கையை தொட்டு மேல் நோக்கி தலையின் மேற்புறத்திற்கு சென்று பின் கீழ்நோக்கி வந்து இடது கையை தொட்டு முடிவடைகிறது. வாலில் மூன்று மணிகள் உண்டு.
இந்த கோயில் மிக பிரசித்தமான காடு அனுமந்தராய சாமி திருக்கோயில் என பிரசித்தி பெற்ற ஒன்றாகும். இது ஐநூற்று ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே வியாசராயரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட கோயிலாகும். வியாசராயர் தன்னுடைய ஜீவித காலத்திலே எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு ஆஞ்சநேயர்களை ஸ்தாபித்தார். அதில் எண்பத்தி ஒன்பதாவது ஆஞ்சநேயராக THARAPURAM காடு அனுமந்தராய சுவாமி திருக்கோயில் அமைந்துள்ளது. இக்கோயிலிலே மூலவராக ANJANEYAR ஈசானிய மூலையை பார்த்து கொண்டு இடுப்பிலே பிச்வாவுடன் கையிலே சௌகந்தி புஷ்பத்துடன் முகத்திலே மீசையுடன் காணப்படுகின்ற ஆஞ்சநேயரை இங்கே நீங்கள் காணலாம். இதன் ஐதீகம் ஹனும, பீம, மத்வ என்கின்ற மூன்று அவதாரங்களிலே ANJANEYAR இங்கே பிரசித்தமாக சரித்திரத்திலே இருக்கின்றார்.
ஹனுமனின் பொன்ன.
ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமியை துதிப்பதால் அறிவு, பலம், புகழ், தைரியம், அஞ்சாமை, நலம், அறிவு கூர்மை, வாக்கு வன்மை முதலிய எட்டு வித நன்மைகள் கிடைக்கும்.